அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்புல நம்ம பேச போறது ஒரு பட்டினத்து பெருமானுடைய ஒரு பாடலை பற்றி. நீண்ட நாட்களுக்கு பிறகு பட்டினத்து பெருமானுடைய பாடலை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். பணம் என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியும். பணம் அவனுக்கு எப்படி புகழை கொடுக்குது, பணம் எப்படி மரியாதையை கொடுக்கிறது, பணம் எப்படி நிம்மதியை கொடுக்கிறது என்பது ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்தது. பணம் இல்லை என்றால் இவ்வுலகில் எதுவும் இல்லை. பணம் இல்லாதவர்களுக்கு வாழ்க்கை என்பது பணத்தை ஈட்டுவதாகவே முடிந்து போகிறது. ஒருவரிடம் பணம் குறைவாக இருந்தால் பணத்தை பெற வேண்டும் என்று அவர் வாழ்கிறார். அவருடைய வாழ்க்கை 60 வயதில் பணம் ஈட்டுவதிலேயே முடிந்து விடுகிறது. ஒரு பிறவி பணம் ஈட்டுவதிலேயே முடிந்து விடுகிறது என்றால் அப்பிறப்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர வேண்டும். அந்த அளவிற்கு பணத்தினுடைய முக்கியத்துவம், பணம் இந்த உலகை ஆள்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த பணம் நம்மிடம் இருக்கும்போது நம்மோடு பேசக்கூடியவர்கள் பணம் நம்மை விட்டு சென்று விட்டால் நம்மை அறவே வெறுத்து ஒதுக்குவார்கள், தலையில் குட்டுவார்கள் என்று பட்டினத்தார் குறிப்பிடுகிறார். அதிலும் குறிப்பாக விலை மாதர்கள் பணம் இருக்கும்போது இனிமையாக பேசுவார்கள், நீங்கள்தான் என்னுடைய உயிர் என்பார்கள், நீங்கள் இல்லை என்றால் நான் மடிந்து விடுவேன் என்பார்கள். பணம் உங்களிடம் வற்றி போய்விட்டால் போய்வா என்று தலையில் குட்டி அனுப்புவார்கள் என்று குறிப்பிடுகிறார். பாடலை பார்ப்போம். நாவார வேண்டும் இதம் சொல்லுவார், உன்னை நான் பிரிந்தால் சாவேன் என்று இருந்து ஒக்க உண்பார்கள், கைதான் வறண்டால் போய்வாரும் என்று நடுதலை கே குட்டும் பூவையாருக்கு ஈவார் தலைவிதியோ இறைவா கச்சி ஏகம்பனே. காஞ்சிபுரத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய ஏகம்ப நாதன் அவரை வணங்கி, செல்வம் உள்ள காலத்தில் வாய் நிரம்ப இனிமை தரும் சொற்களை பேசுவார்கள், நான் உன்னை பிரிய நேர்ந்தால் இறந்து விடுவேன் என்று கூறுவார்கள், உடனிருந்து ஒன்றாய் உண்பார்கள், கைப்பொருளை இழந்து வறுமையுற்ற காலத்து போய்வாரும் என்பார்கள், நடுத்தலையில் ஓங்கி குட்டுவார்கள். அப்படிப்பட்ட தன்மை உடைய விலை மகளிருக்கு பொருளை கொடுப்பதும் தலைவிதியோ என்று குறிப்பிடுகிறார்.
விலை மாதர்களிடம் சென்று சிற்றின்பத்தால் வீழ்ந்து அவர்கள் தரும் இன்பத்தை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பொருளையெல்லாம் அவர்களிடம் இழந்து அவராலே விரட்டி அடிக்கப்படக்கூடிய சூழலையும் பெற்று அதன் பிறகாது இந்த மனிதர்கள் திருந்துவார்களா என்று கேள்வி எழுப்புகிறார். பாடலை மீண்டும் பார்ப்போம். நாவார வேண்டும் இதம் சொல்லுவார், உன்னை நான் பிரிந்தால் சாவேன் என்றே இருந்து ஒக்க உண்பார்கள், கைதான் வறண்டால் போய்வாரும் என்று நடுத்தலைக்கே குட்டும் பூவையாருக்கு ஈவார் தலைவிதியோ இறைவா கச்சி ஏகம்பனே. ஓம் நம சிவாய. நன்றி.